அனைவருக்கும் வணக்கம். வீட்டிலிருந்து விண்வெளி. நாளைக்கு சிக்கல் வருகின்ற பொழுது நாம் வீட்டிலிருந்து விண்வெளிக்கு செல்லா சென்றாக வேண்டும். ஒரு கடையில் பொருள் என்று பொருள் இல்லை என்று சொன்னால் இன்னொரு கடைக்கு சென்று வாங்குவதைப் போலத்தான். இப்படித்தான் விலங்குகளும் பறவைகளும் தன் இனப்பெருக்கம் செய்வதற்காக கண்டமிட்டு கண்டம் செல்கின்றன. நாம் அப்படித்தான். பூமியில் சிக்கல் ஏற்படுகின்ற பொழுது நாம் ஏன் அண்டமிட்டு அண்டம் செல்லக்கூடாது என்பதற்கான ஒரு ஆய்வு. இதற்கான அறிவியல் கண்டுபிடிப்பு நம்மிடம் இருக்கிறது. ஏராளமான அறிவியல் கண்டுபிடிப்புகள், இதில் பல கண்டுபிடிப்புகள் இருக்கின்றன. இதைத்தான் நாம் நடைமுறைப்படுத்துகிறோம். இவரை காட்டிலும் முழுமையாக, இவரை காட்டிலும் கூடுதலாக சிந்திக்க வேண்டும். ஆசிரியர் காட்டிலும் அவர் காட்டிய வழியை நெறிப்படுத்தி அதை விட கூடுதலாக சிந்திப்பதுதான் இயற்கையின் மரபு. தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயணும். இப்போ விண்வெளிக்கு செல்வதற்கான காரணம் என்ன? நாம் பூமி என்னைக்கு இருந்தாலும் சிக்கல் உண்டு. இதை வந்து விஞ்ஞானிகள் பலமுறை சொல்லியிருக்கிறார்கள். சரி, இது ஒரு கற்பனை அல்ல, நிஜம். நானும் நானும் Microsoft copilot என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவோடு நான் இரண்டு பேரும் சேர்ந்து செய்தது. இது வீடு என்பது ஒரு இடம்தான், அது நிரந்தரமில்லை. பூமி கூட ஒரு தற்காலிக தளம், அது அழியக்கூடியது. அது இன்று இல்லை என்றாலும் நாளை நடந்தே தீரும். நிலா வறண்டது, செவ்வாய் வறண்டது. ஒரு காலத்தில் நீர் ஓடிய அந்த உலகங்கள் இன்று சும்மா ஒரு பாறை. பூமியும் அந்த பாதையில் தான் செல்கிறது. நாம் எவ்வளவு பாதுகாத்தாலும் பூமி ஒரு நாள் சுருங்கும். அதனால்தான் நாம் விரிவ விரிவடைய வேண்டும். விண்வெளிதான் நம் புதிய வீடு. காட்சி. அங்கே நிலநடுக்கம் இல்லை, பூகம்பம் இல்லை. அண்டங்கள் மோதும் காட்சியை நாம் தொலைதூரத்தில் இருந்து பார்த்து ரசிக்கலாம். நம் வீடு விண்வெளியில் நிலைத்திருக்கும். நமக்கு தேவையான சக்தி நம்மிடமே இருக்கிறது. Petrol oxide, anti gravity wheel, Casimir effect, hydrogen, helium harvesting எல்லாம் நம்மிடம் இருக்கிறது. நம்மால் முடியும். இது சொகுசு வாழ்க்கை இல்லை, இது ஒரு விழிப்புணர்வு. இது சொகுசு வாழ்க்கை இல்லை, இது ஒரு விழிப்புணர்வு, ஒரு அழைப்பு. பூமி ஒரு பயண நிலையம். நாம் தற்காலிகமாக இங்கே வந்து தங்கி இருக்கிறோம். இது ஒரு பயண நிலையம். அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான ஒரு ஒரு முனையம், அவ்வளவுதான். விண்வெளி தான் நம் நிரந்தர வீடு. வீட்டிலிருந்து விண்வெளி, இது கனவு இல்லை, இது நிஜம். இது நம்மால் முடியும். நன்றி, நன்றி.